வணக்கம், welcome to Eden T V business channel. இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய பிஸ்னஸ் வீடியோ என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு TEA SHOP, ஒரு நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு டீ ஷாப்பை வந்து ஒரு பிராண்டான டீ ஷாப்பாக மாற்றுறது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து TEA SHOP வந்து எப்படி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு BUSINESS PLAN வந்து நம்ம வீடியோ வந்து போட்டிருக்கோம் நம்ம சேனலில் வந்து. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிராண்டாக வந்து மாற்றுறது எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து நம்ம ஊர்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிராண்டான ஒரு டீ ஷாப்பு, காஃபி ஷாப்லாம் இருக்குது. உதாரணத்துக்கு காஃபி டே எல்லாம் போனீங்கன்னா வந்து உங்களுக்கு தனித்துவம் தெரியும். ஸோ அது BRAND வந்து நீங்கள் எங்கே தான் போனாலும் வந்து அந்த காஃபி டே அப்படின்னாலே வந்து தனியாகவே தெரியும். ஸோ அதே போல் வந்து ஒரு டீ ஷாப்பையும் வந்து ஒரு பிராண்டாக நம்ம உருவாக்க முடியும். அப்படி சில பேர் வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. ஸோ அவங்க எப்படி உருவாக்கியிருக்கிறாங்க, என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் இதில் ஷேர் பண்ண போகிறேன். ஒருவேளை வந்து உங்களுக்கு TEA SHOP வைக்கணுங்கிற பிளான் இருந்தாலும் சரி, நீங்கள் TEA SHOP வச்சுருந்தாலும் சரி, ஸோ இந்த மாதிரியான சேஞ்சஸ்க்கு உங்களுக்கு கண்டிப்பாக இந்த பாயிண்ட்டுங்கெல்லாம் வந்து ஒரு உறுதுணையாக இருக்கும். ஆல்ரெடி வந்து நல்ல பிராண்டாக செயல்படக்கூடிய ஒரு டீ ஷாப்பை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ அவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ அவங்க ஸோ இந்த வீடியோ வந்து நான் எப்படி அனலைஸ் பண்ணியிருக்கேன்னு சொன்னால், நார்மலாக டீ கடையில் வந்து நம்ம டீ குடிச்சிருப்போம், அது ஒரு பக்கம். பட் சாய் கிங்ஸ் மாதிரியான ஒரு பிராண்டடான ஒரு டீ ஷாப்பில் போய் டீ சாப்பிட்டீங்கன்னா அதனுடைய வேரியேஷன் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ எந்த அளவுக்கு அந்த பிராண்டை உருவாக்கி வச்சுருக்காங்கன்னு சொல்லி, ஏன்னா அவங்க நிறைய ஃப்ரான்ச்சைசி வந்து கொடுத்தாங்க, நிறைய அவுட்லெட் வந்து அவங்க உருவாக்கியிருக்காங்க சென்னையிலே வந்து. ஸோ அதனால் ஒரு மூணு பிரான்ச்சுக்கு போய் நான் அந்த உங்களுடைய டீ ஷாப்பில் போய் அந்த டீ சாப்பிட்டு அங்கே உள்ள இதெல்லாம் வந்து அனலைஸ் பண்ணி பார்த்தேன். ஜஸ்ட் அதை பார்த்து எனக்கு தெரிஞ்ச எனக்கு கிடைச்ச விஷயங்களை உங்களுக்கு நான் ப்ரெசென்ட் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக வந்து நான் ஃபஸ்ட்டு நோட் பண்ணது என்னென்னா, அந்த நேம் போர்டு. நேம் போர்டு வந்து பார்த்திங்கன்னா வெறும் சாய் கிங் அப்படிங்கிற அந்த நேம் போர்டு தான் இருக்கும். இதில் வந்து நம்ம முக்கியமாக நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம சில நேம் போர்டெலாம் பார்த்திங்கன்னா இந்த அட்ரஸ் போட்டிருப்பாங்க, இல்லை ஏதாவது ஒரு கீழே ஒன்று எழுதியிருப்பாங்க, இந்த இந்த ஐட்டம் அந்த ஐட்டம்னு சொல்லி. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே இல்லை. இந்த சாய் கிங்னு அந்த ஒரு நேம் மட்டும் தான், பக்கத்தில் அந்த லோகோ சிம்பிள், அந்த டீ கிளாஸ் அந்த logo symbol plus Chai King எல்லா அவுட்லெட்லேயுமே வந்து அவங்க அந்த மாதிரி தான் வந்து டிஸ்பிளே வந்து பண்ணியிருக்கிறாங்க. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த பிராண்டாக நீங்கள் அதை உருவாக்க போகும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நம்ம உருவாக்கணும். ஸோ அந்த நேமை வந்து நம்ம ஃபெமிலியராக ஆக்கணும். ஸோ அந்த நேம் மட்டும் போட்டாலே போதும், அந்த நேம் பார்த்தே வந்து கஸ்டமர்ஸ்லாம் வந்து வருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அந்த ஒரு நம்பிக்கையில் மட்டும்தான் வந்து அந்த நேம் போர்டை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். அந்த நேமை நம்ம ஃபிக்ஸ் பண்ணி நம்ம மூவ் பண்ணணும். ஸோ சாய் கிங் அப்படிங்கிற அந்த ஒரு இது மட்டும்தான் வந்து அவங்க டிஸ்பிளே பண்ணி நல்ல ஒரு டிஜிட்டல் இதில் வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க. சேம் எல்லா இடத்துலையுமே இதே பேட்டர்னில் தான் வந்து இருக்குது. நேம் போர்டுங்கிறது நமக்கு துண்டாகவே தனியாக தெரியுது. ஸோ அந்த நேம் போர்டு நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணுறது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். செகண்டரி என்னென்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய லோகோ. லோகோ வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே வந்து சொன்ன பிறகு அந்த டீ கிளாஸ் அந்த ரவுண்டாக வந்து ஒரு ஷேப்பில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ரெஜிஸ்டரே வந்து பண்ண முடியும். நம்மளுடைய நேமு ப்ளஸ் வந்து நம்ம லோகோ இதெல்லாம் வந்து நம்ம ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தடுத்து வேறு யாருமே வந்து அது செய்ய செய்ய முடியாது. அந்தளவுக்கு நம்ம ரிஜிஸ்டர் பண்ண முடியும். நம்ம அப்படியே அவங்க செஞ்சாலும் நம்ம அவங்க மேலே வந்து ஒரு லீகலாக வந்து நம்ம ஒரு ஆக்ஷன் வந்து எடுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி விஷயம் வந்து நம்ம பண்ணிக்கலாம். ஏன்னா அது பண்ணும்போது அதை பற்றியான விஷயத்தை நான் இன்னொரு வீடியோ நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா வந்து அது ரிஜிஸ்டர் பண்ணும்போது ஆறுங்கிற அந்த சிம்பிள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ ரிஜிஸ்டருக்கு ட்ரை பண்ணுறாங்கன்னா டிஎம் ட்ரேட் மார்க்னு சொல்லி அதுக்கு ட்ரை பண்ணுறாங்கன்னு சொல்லி டிஎம் மாதிரி போட்டிருப்பாங்க. ஸோ அது மாதிரி வந்து இந்த லோகோ வந்து நம்ம ஃபஸ்ட்டு டிசைன் பண்ணிக்கணும், அது ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம என்ன லோகோ வேணுங்கிறது ஏற்கனவே இல்லாத லோகோ வந்து நம்ம எடுத்து டிசைன் பண்ணணும். சில பேர் என்னென்னா கூகுளில் போய் சர்ச் பண்ணிவிட்டு ஏற்கனவே வேறு யாரோடைய ஒரு லோகோ இதை கூட எடுத்து யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணி நம்ம வளர்ந்து வரும்போது பார்த்திங்கன்னா அது நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக வரும். கண்டிப்பாக நம்ம அதையும் சேஞ்ச் பண்ணக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துடும். அதனால் வந்து நம்ம மொதல் பண்ணும்போதே நல்ல டிசைனரை பார்த்து ஒரு புதுசாக ஒரு புது விதத்தில் வந்து அந்த லோகோ வந்து நம்ம க்ரியேட் பண்ணணும். க்ரியேட் பண்ணி தான் நம்ம வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம வந்து போக முடியும். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கிங்குடைய அந்த இன்டீரியர் ஒர்க்கு, அதாவது நீங்கள் உள்ளே அந்த கடைக்குள்ளே போனீங்கன்னாவே டோட்டலாக வந்து அதனுடைய ஒரே சேம் டிசைன்ஸ் தான் வந்து எல்லா அவுட்லெட்லேயும் வந்து இருக்கும். உள்ளே ஒரு ஒயிட் பெயிண்ட்டு, ஸோ அங்கங்கே வந்து அந்த ஃபோட்டோஸ் வந்து இருக்கும். ஸோ டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டாஃப் இருப்பாங்க. ஸோ ரொம்ப சிம்பிளாக ரொம்ப அழகாக நல்லா வந்து அந்த இன்டீரியர் வந்து உள்ளே பண்ணியிருப்பாங்க. மேலே சீ சீலிங்ஸில் ஃபுல்லாக அந்த லைட்டு பண்ணி ஃபுல்லாக ஏசி பண்ணியிருப்பாங்க. ஸோ உள்ளே வந்து சாப்பிட விரும்பாதவங்களும் வெளியே வந்து ஒரு டேபிள்ஸ்லாம் வந்து போட்டு அதில் வந்து நமக்கு வந்து டீ குடி காஃபி குடிக்கிற மாதிரியான பிளேசஸ் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ உள்ளே போனோடனே பார்த்திங்கன்னா அந்த அப்படி தான் இருக்கும். ஒரு பெரிய டேபிளில் நீங்கள் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு பெரிய இது, அதுவும் நார்மலாக நீங்கள் நார்மல் டேபிளில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரியான விஷயங்களும் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ உண்மையிலே வந்து அது உள்ளே போகும்போதே ஒரு அட்மாஸ்ஃபியர் வந்துடும். ஸோ நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு TEA SHOP உட்காந்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்மாஸ்ஃபியர் வந்து அவங்க கொடுக்குறாங்க. அந்த அட்மாஸ்ஃபியர் கொடுக்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம வந்து இப்போ இன்டீரியர் ஒர்க்கை பற்றி வந்து பார்த்தோம். ஃப்ரண்ட் ஷாப் சேல்ஸ் எப்படி இருக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் உள்ளே அந்த ஷாப்புக்குள்ளே நுழையும் போதே அங்கே உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பின்னாடி அந்த பிக்சர்ஸ் இருக்கும். அது ஒரு பேக்கரி டைப்பில் வந்து இருக்கும். பேக்கரி ஷாப்லாம் போனீங்கன்னா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். பட் ஆனால் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது என்னென்னா, ஸோ டபுள் சைடு வந்து நீங்கள் இந்த பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து அந்த சேர்ஃபுல்லி யுவர்ஸ்ன்னு சொல்லி அந்த ஒரு லோகோ ப்ளஸ் வந்து அவங்களுடைய லோகோ அந்த சாய்க்கிங்குடைய லோகோ போட்டிருப்பாங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அந்த ப்ரைஸு, ஸோ என்ன அந்த டீ ஷாப்பில் போகிறீங்க அதனுடைய மெனு வந்து என்ன அப்படிங்கிறத வந்து போட்டிருப்பாங்க. ஸோ இங்கே இந்த ப்ரைஸ் அதுக்கான தனித்தனி லைட்டிங்ஸ் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அதுவே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நமக்கே வந்து ரெண்டு மூணு வெரைட்டி வந்து நம்ம ஆர்டர் பண்ணி கூட சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரியான அந்த டிஸ்பிளே வந்து காட்டியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த மெனுவில் அந்த ப்ரைஸ் மெனுவில் வந்து பார்த்திங்கன்னா மில்க் சாய், பிளாக் சாய் சொல்லி ஒவ்வொன்றுக்கும் ஒரு நேம் வச்சு அதுக்கான ரேட்டு மாதிரி வச்சு அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த டிஸ்பிளேலே வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரண்ட் ஷாப்லேயே முக்கியமாக நோட் பண்ண வேண்டியது இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் வந்து ஸ்நாக்ஸு அதுக்குன்னே வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஒரு இது மாதிரி வந்து போட்டிருப்பாங்க. ஆக்சுவலாக வந்து சாண்ட்விட்சு மாதிரி போட்டிருப்பாங்க. அப்புறம் வந்து மேகி வச்சு சாண்ட்விச் பண்ணுறாங்க. எல்லாருக்குமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான அந்த ஃபோட்டோ போட்டு அந்த ப்ரைஸஸ் வந்து போட்டிருப்பாங்க. Fifty rupees hundred rupees prices வந்து போட்டிருப்பாங்க. இந்த ஃப்ரண்டில் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த சுகர் சுகர் பாக்கெட் வந்து தனியாக வந்து இது வந்து பார்த்திங்கன்னா சுகர் அந்த சுகர் பாக்கெட் வந்து தனியாக போட்டிருப்பாங்க. அதே மாதிரி ஸ்நாக்ஸு ப்ரௌனி எல்லாமே வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு பாஸ்கெட் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இதில் வந்து ரொம்ப அழகாக வந்து நீட்டாக வந்து அடுக்கியிருப்பாங்க. ஸோ நான் தான் மெயினாக சொல்ல விரும்புகிறது என்னென்னா, ஃப்ரண்டில் வந்து அவங்க வாங்க வர கஸ்டமருக்கு வந்து ஒரு நீட்னஸ் வந்து அது காட்டுது. ஒரு BRAND அப்படிங்கும்போது அந்த ஒரு தனித்துவத்தை வந்து நம்ம காட்டணும், அந்த நீட்னஸ் வந்து காட்டணும். ஸோ அது வந்து இந்த டிஸ்பிளே காட்டுது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து அந்த நம்ம அந்த பப்ஸ் ஐட்டம், ஸோ அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ ரொம்ப நீட்டாக இருந்தது. அது மாதிரி பில்லிங் வந்தும் இந்த இடத்துல சைடில் வந்து போடுற மாதிரி உள்ளே வந்து கிச்சன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்கிறாங்க. அங்கேருந்து கொண்டு வந்து நமக்கு வந்து சர்வீஸ் பண்ணுற மாதிரி வந்து இதில் காட்டியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டீ கிளாஸ் டிஸ்பிளே. அந்த நம்ம ஒரு எந்த டீ வாங்கி குடிக்கிறோமோ நார்மலாக நம்ம லோக்கல் கடையில் வாங்கி குடிக்கிற டீ மாதிரி தான் அந்த கிளாஸஸ்லாம் வந்து வச்சுருக்காங்க. பட் அதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய நேமை வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாங்க. சாய் கிங்குன்னு அந்த லோகோ வந்து போட்டிருப்பாங்க. நான் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு இடத்துல வந்து ஒரு கடைக்கு நீங்கள் போகும்போது எல்லாமே இப்போ கவர்லேருந்து அவங்களுடைய எல்லாமே அவங்களுடைய நேம் வந்து இது பண்ணும்போது கஸ்டமருக்கு வந்து அதுவே வந்து ஒரு என்ன சொல்கிறது, சைக்காலஜிக்கலாக வந்து ஒரு நல்ல ஒரு பிராண்டான ஒரு கடை போலுக்கு, நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு விஷயம் இங்கே தர்றாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்து வந்துடும். ஸோ அந்த மைண்ட் செட்டை க்ரியேட் பண்ணுறதுங்கிறது அது சாதாரண விஷயம் இல்லை, கொஞ்சம் டிஃபிகல்ட்டான விஷயந்தான். அந்த விஷயத்தை வந்து இவங்க பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து நீங்கள் இந்த பிரிண்ட் பண்ணுறதெல்லாம் வந்து கூட வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான எஃபோர்ட் எடுத்து நீங்கள் அந்த வேலையை செய்யணும். செஞ்சால் மட்டும்தான் நீங்கள் அது பண்ண முடியும். ஸோ சும்மா சாதாரணமாக நம்ம வந்து பார்க்க முடியாது. அது மட்டும் கிடையாது, நீங்கள் இன்னும் சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா எல்லா கிளாஸஸுமே இப்போ நீங்கள் வந்து என்ன டீ குடித்தாலும் க்ரீன் டீயோ இல்லை வந்து நீங்கள் கோல்டு காஃபியோ எது நீங்கள் எது பண்ணாலுமே அதனுடைய அவங்களுடைய நேம் வந்து பின்னாடி டிஸ்பிளே ஆகும். டிஸ்பிளே போட்டு தான் வந்து அந்த அந்த கிளாஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் நார்மலாக ஒரு பேப்பர் கப் மாதிரி போயிட்டீங்கன்னா அங்கேயும் இந்த மாதிரியான டிஸ்பிளே வந்து தனியாக வச்சுருக்கிறாங்க. ஸோ அதுக்கு அவங்க ஆர்டர் பண்ணி வந்து வச்சுருக்கிறாங்க. இன்னொன்று எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா, ஒரு ஸ்நாக்ஸ் நீங்கள் வாங்கினீங்கன்னா கூட அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கூட சாய் கிங்னு வந்து போட்டு கொடுத்துருப்பாங்க. சாய் கிங்கில் நான் டிஃப்ரெண்ட்டாக பார்த்த விஷயம் என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த சுகர் வந்து வந்து எதுலேயுமே வந்து போட மாட்டாங்க. சுகர் நம்ம தான் போட்டுக்கணும். ஸோ அது தனித்தனி பாக்கெட்டாக வந்து அவங்க இது பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த மாதிரி தனி பாக்கெட்டாக வந்து பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ டிஷ்யூ வந்து தனியாக கொடுத்துருவாங்க, அந்த ஸ்டிக் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ நமக்கு என்ன வேணுமோ அதை வந்து நம்ம தான் மிக்ஸ் பண்ணிக்கணும். அங்கே எவ்வளோ இருக்கோ எவ்வளோ சுகர்னாலும் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
அந்த மாதிரியான ஒரு ஒரு டிஃப்ரென்ஷியேட் வந்து இதில் காட்டியிருப்பாங்க. ஸோ நம்ம டீ கடையில் போனால் வந்து சுகர் போடுங்கன்போம், இல்லை போடாதீங்கம்போம். ஸோ அந்த இது வந்து நம்ம அந்த டீ மாஸ்டருக்கே கொடுக்குற மாதிரி இங்கே நம்மளே வந்து டிசைட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக ஸ்டார் ஹோட்டல் அந்த மாதிரிலாம் பண்ணுவான்னு நினைக்கிறேன். அங்கே அந்த மாதிரி வந்து ஒரு அட்மாஸ்பியரை வந்து அவங்க கொடுக்குறாங்க. ஸோ அதுலேயும் அவங்களுடைய நேம் எல்லாமே வந்து டிஸ்பிளே பண்ணி காட்டுறாங்க. அதே போல் நான் இன்னொரு விஷயம் பார்த்தது என்னதுன்னா, அவங்களுடைய அந்த ஃபோட்டோ ஃப்ரேம், நீங்கள் உள்ளே போனீங்கனாலே இந்த மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம் அங்கங்கே பண்ணியிருப்பாங்க. அது ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம ஒவ்வொரு வெரைட்டியாக டேஸ்ட் பண்ணி பார்க்கணுங்கிற ஒரு எண்ணத்தை வந்து கொடுக்கும். அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணி அதுக்கு மேலே ஒரு லைட்டிங் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ இதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக நம்ம அவங்க எக்ஸ்பென்சஸ் வந்து பண்ணியிருப்பாங்க. சாதாரணமாக வந்து இது பண்ண முடியாது. இந்த வந்து எக்ஸ்பென்சஸ் பண்ணி தான் இதை வந்து செய்ய முடியும். அதே மாதிரி ஒரு டீ எஸ்டேட் மாதிரி ஒரு இது மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம் ஒன்று போட்டிருப்பாங்க. அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அங்கே உள்ளே போகும்போது ஸோ அந்த ஃபீல் கொடுக்குறதில்ல. இப்போ நம்ம ஒரு டீ எஸ்டேட்லேருந்து வர்ற அப்படியே டீயை வந்து நம்ம டீ தூளை வந்து அப்படியே குடி குடிக்கிறவங்கிற அந்த ஃபீலை வந்து அவங்க க்ரியேட் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து பண்ணியிருப்பாங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் வந்து அந்த எழுத்து வந்து போட்டிருப்பாங்க, இந்த சாய் ஃபுல்லி யுவர்ஸ்ன்னு சொல்லி வந்து போட்டிருப்பாங்க. அதே போல் வந்து நிறைய வரும் சாய் கிங்ஸ்லேருந்து அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி ஒரு ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டியிருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு மூணு வேர்டு வந்து அங்கே எல்லா பிரான்ச்சில் நீங்கள் போனீங்கன்னா வந்து பார்க்க முடியும். ஸோ நம்ம லோகோலேருந்து அந்த நேம்லேருந்து ஃபுல்லாக என்ன டிஸ்பிளே பண்ண போகிறோம், இன்டீரியர் எப்படி இருக்கணும், எல்லாமே டிசைன் பண்ணுறதுங்கிறது அது ஒரு பெரிய ஒர்க்கு. அந்த ஒர்க்கை நீங்கள் செஞ்சு பார்க்கும்போது தெரியும். ஸோ அப்படி பண்ணால் தான் உங்களுக்கு அந்த BRAND நேமை வந்து க்ரியேட் பண்ணி கொண்டு வர முடியும். ஸோ ஒரு தனித்துவத்தை வந்து காட்ட முடியும். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரான்ச்சஸ் அவுட்லெட் வைக்கிறனால இப்போ அவங்க ஈஸியாக நிறைய ஒரே பர்சன்ஸோட அவங்க அந்த இன்டீரியர் ஒர்க்கு டிசைன்ஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். ஸோ அவங்க ஈஸியாக ஆர்டர் கொடுத்து போயிட்டே இருக்கலாம். பட் ஸ்டார்டிங் பண்ணுறதுங்கிறது ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு விஷயம். அந்த விஷயத்தை வந்து அவங்க செஞ்சுருக்காங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இன்னொரு டிஃப்ரெண்ட்டான விஷயம் நான் பார்த்தது வந்து இந்த பார்சல். நம்ம வந்து டீ பார்சல் வாங்குவோம் பார்த்திங்களா, அது வந்து இங்கே வந்து சாய்க்கிங்கில் வந்து ஃப்ளாஸ்க்குன்னு சொல்கிறாங்க. ஸோ ஒன் தேர்ட்டி அதனுடைய இது அஞ்சு பேர் வந்து டீ சாப்பிட்லாம். ஸோ ஃப்ளாஸ்க் இந்த ஃப்ளாஸ்கில் கொடுத்துருவாங்க. இதை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்விக்கி, ஜொமேட்டோ இந்த மாதிரி இதிலலாம் வந்து ஆர்டர் பண்ணி ஆன்லைனில் நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ அதுவும் வந்து நல்லாயிருக்கு, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இந்த அட்மாஸ்பியர் நான் பார்த்த வரைக்கும். ஸோ பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த கடையில் வந்து ஒன்று நீங்கள் டீக்கு மட்டும் போக தேவையில்லை. ஸோ எல்லாமே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ ஸ்நாக்ஸ் இருக்குது, சாண்ட்விட்சு எல்லாமே இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு ஃபேமிலியாக போனீங்கன்னா ஒரு ரீசனபிளான ஒரு ப்ரைஸில் வந்து நீட்டாக சாப்பிட்டுட்டு வர்றதுக்கோ, இல்லை நீங்கள் யார்கிட்டயோ கம்யூனிகேட் பண்ணணும், இல்லை ஒரு பிஸ்னஸ் மீட்டிங்கு எல்லாத்துக்கும் வந்து நீட்டாக வந்து இவங்க வச்சுருக்கிறாங்க. அதே அதே அதனால தான் அந்த அந்த நேம் வந்து க்ரியேட் ஆகுது. ஓகே, இந்த இடத்துல போனால், ஸோ இந்த மாதிரி இடத்துக்கு போனால் நம்ம கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயம். ஸோ நம்மளுக்கான அந்த மீட்டிங் ஸ்பாட்டோ இல்லை வந்து ஒரு ரிலாக்ஸாக வந்து டீ குடிச்சிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஃபீலை வந்து அவங்க கொண்டு கொண்டு வர்றாங்க. அதனால் இந்த மாதிரி இடங்களை தேடி போகிறதும் மக்கள் அதிகம் விரும்புகிறாங்க. ஏன்னா நான் இந்த ரெண்டு மூணு பிரான்ச் போகும்போதே எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் க்ரௌடு தான் இருந்தது. ஒரு சில இட ஒரே ஒரு இடத்துல மட்டும் தான் இல்லை, பட் அந்த மழை பீரியடில். பட் மித்த டைம் எல்லாத்துலேயுமே வந்து ஓரளவு க்ரௌடாக தான் இருந்தது. ஸோ அடுத்து நான் பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டாஃபுக்கான யூனிஃபார்ம், ஸோ டிஷர்ட் இந்த டிசைன் தான் வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க எல்லாருக்குமே வந்து. இதுவும் ஒரு டிஃபிகல்ட்டான விஷயந்தான். ஏன்னா நீங்கள் ஒரு எல்லாமே நீங்கள் இது செலவு தான் சார். நீங்கள் ஒரு உங்கள் உங்களுடைய ஒரு தொழிலை வந்து BRAND ஆகணும்னா அதுக்கான எக்ஸ்பென்சஸ் வந்து நீங்கள் தனிப்பட்ட விதத்தில் பண்ணி ஆகணும். ஸோ அந்த டிஷர்ட் உருவாக்குறதுக்கு ஒரு எக்ஸ்பென்சஸ் தான். ஸோ அதையும் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எல்லாமே ஒரு யூனிஃபார்மாக வந்து அங்கே இருக்கிறத நான் பார்த்தேன். ஒரு அவுட்லெட்லேருந்து இன்னொரு அவுட்லெட் போனால் ஒரே யூனிஃபார்ம். அப்போ நீங்கள் ஒரு BRAND ஆக்கணும், உங்கள் TEA SHOP இல்லை ஒரு இன்னொரு ஒரு தொழில் ஆக்கணும்னா இதுக்கான விஷயங்கள்லாம் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம பேக்ரவுண்டில் செஞ்சால் மட்டும்தான் நம்ம அதை BRAND வந்து உருவாக்க முடியும் அப்படிங்கிறது. ஸோ அதர் பாயிண்ட் என்ன நான் பார்த்த விஷயம் அப்படின்னா வந்து ஏசி வந்து அங்கே கம்பல்சரியாக உள்ளே இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன போல் நீங்கள் உள்ள ஷாப்புக்குள்ளே போனால் ஏசி இருக்கும். ஸோ வேண்டான்னா நேச்சுரலி நீங்கள் சாப்பிட்னே வெளியே டேபிள் போட்டுப்போம் சாப்பிட்டுக்கலாம். அது மாதிரி மியூசிக் வந்து ப்ளே பண்ணுறாங்க. என்னப்பா மியூசிக்லாம் ஒரு விஷயமா எல்லா இடத்துலையும் போடுவாங்களே அப்படின்னு நினைக்கலாம். பட் அது வந்து இப்போ நீங்கள் ஒரு ஓனராக நீங்கள் ஒரு இடத்துல உட்காந்து அதை ப்ளே பண்ணுறதுங்கிற ஒரு பக்கம், பட்டு ஸ்டாஃபாக அவங்க இருக்கும்போது அவங்ககிட்ட வந்து இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்து அவங்கள ஃபாலோ பண்ண வைக்கிறதுங்கிறது ஒரு விஷயம். அதனால் வந்து இந்த மியூசிக் ப்ளே பண்ணுற போது அதுவும் வர்ற கஸ்டமருக்கு ஒரு மைல்டாகவும் நல்லாயிருக்கும். அதே போல் அந்த கிச்சன்ஸ் வந்து தனியாக வச்சுருக்கிறாங்க, அங்கேயே டிஸ்பிளே பண்ணல, உள்ளே அவங்க ஒர்க் பண்ணி வெளியே நம்ம சர்வீஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஜிஎஸ்டி பில்லு வந்து வருது. அதே போல் வந்து ஜிபே அண்ட் ஸ்வைப்பிங் மிஷின் வந்து அவங்ககிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. அது மாதிரி ஓன் ப்ரொடக்ஷன்ஸ் அவங்க வந்து நிறையா வந்து பண்ணுறாங்க. ஓன் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து அவங்க ஸ்நாக்ஸ் வந்து நிறையா பண்ணுறாங்க. ஸோ அது ஒரு பெஸ்ட்டான ஒரு விஷயம் நான் சொல்லுவேன். அது அதுவும் வந்து அதுலேயும் டிஃபிகல்ட் இருக்குது. ஸோ எல்லா ஓன் ப்ரொடக்ஷன் நீங்கள் பண்ணி உங்கள் நேமை டிஸ்பிளே பண்ணுறதுங்கிறது ஒரு டிஃபிகல்ட்டு தான். பட் வெளியே ஒருத்தர்கிட்ட நீங்கள் வந்து வாங்கி வந்து அது ஒரு ஓன் ப்ரொடக்ஷனாக உங்கள் ஓன் ப்ரொடக்ஷன் மாதிரி காட்டி அதில் உங்கள் நேம் போட்டு நல்ல குவாலிட்டியாக கொடுக்கணும். குவாலிட்டி மிஸ் ஆகிடுச்சுன்னா அதுவும் கஸ்டமருக்கு வேறு மாதிரி திரும்பி நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து போயிடும். அது முக்கியமான விஷயம். அப்போ ரீசனபிளான ஒரு ப்ரைஸஸ் வந்து வைக்கிறாங்க. ரொம்ப காஸ்ட்லியான ஒரு விஷயங்கள் இல்லாமல் ரீசனபிளான ஒரு ப்ரைஸாக வந்து அவங்க வைக்கிறாங்க. அது வந்து நல்ல ஒரு விஷயமா இருக்குது. ஸோ நான் பார்த்த வரைக்கும் இந்த சாய் கிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு BRAND இது அப்படி க்ரியேட் பண்ணியிருக்காங்கன்னா இந்தந்த விஷயங்கள்லாம் வந்து அவுட் சைடில் பார்க்கும்போது நமக்கு எல்லாம் வந்து தெரியுது.
நான் வந்து என்ன யோசிக்கிறேன்னா, இப்போ நீங்கள் ஒரு ப்ராடக்ட்டு அதனுடைய குவாலிட்டி, ஸோ அந்த மாதிரி விஷயத்தை வந்து நான் இங்கே ஷேர் பண்ணல. ஏன்னா வந்து நான் வந்து ஏற்கனவே சொன்னது போல் இந்த பால்கோ வீடியோ வந்து நீங்கள் முன்னா முன்னாடி இதுக்கு முன்னாடி போட்டிருப்பேன், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸ்ரீ வெங்கடேஸ்வரா இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போர்டை கூட மாற்றிருக்க மாட்டாங்க. அந்த கடையும் வந்து ஒரு ரொம்ப நார்மலான கடையாக இருக்கும். பட் ஆனால் அந்த சேல்ஸ் வந்து அந்த ஹெவியாக இருந்தது. அதனுடைய அதுக்கு மெயினாக நான் பார்க்குற விஷயம் வந்து வந்து குவாலிட்டி. ஸோ அங்கே வந்து இந்த மாதிரி குவாலிட்டி கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த சேல்ஸ் இருக்கும். இருட்டு கடை அல்வாக்கெல்லாம் போனீங்கன்னா இந்த ஹவர்ஸில் மட்டும் தான் சேல் பண்ணுவாங்க, ஈவினிங் மட்டும் தான் சேல் பண்ணுவாங்க. ஸோ அதனுடைய குவாலிட்டி அந்த ஸ்ட்ரக்சரில் இருக்கும்போது அந்த இடத்துல பெரிய ஒரு அட்மாஸ்பியர் வந்து நம்ம தேவைப்படுறதில்லை. ஆனால் இங்கே மாதிரி இந்த மாதிரி கடைகள்லாம் பா போயிட்டிங்கன்னா வந்து நம்ம ப்ராடக்ட் குவாலிட்டிங்கிறது ஓகே, நம்ம இங்கே குடிக்கிற டீ வந்து இன்னொரு இடத்துலையும் அந்த டீ குடிக்கலாம். பட் டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு மாறிட்டு ஆகும்னு வச்சுக்கலாம், பெருசாக ஒன்றும் இருக்காது. ஆனால் வந்து இந்த இங்கே வரும்போது என்ன மைண்ட் நம்ம தோணணும் அப்படின்னா வந்து வெரைட்டியான டீ கிடைக்குது, நல்ல ஒரு அட்மாஸ்பியர் கிடைக்குது, ஓகே அப்படிங்கிற ஒரு ரிலாக்ஸேஷனில் உள்ளே வர்ற மாதிரியான ஃபீல் கொடுக்கணுன்னா இந்த மாதிரி நம்ம க்ரியேட் பண்ணணும். ஸோ அப்போ தான் வந்து நமக்கு இதை வந்து சக்ஸஸ் வந்து பார்க்க முடியும். ஒரு சின்ன ஒரு பாயிண்ட்டு தான் நான் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மலான ஒரு TEA SHOP வந்து BRAND TEA SHOP மாற்றணுன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம செய்யணும். அவுட் சைட்லேருந்து பார்க்கும்போது அப்போ தான் அவங்களுக்கு வந்து ஒரு அட்ராக்டிவாக இருக்கும்னு சொல்லி தான் அந்த பாயிண்ட் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதே போல் இன்னும் நிறைய கம்பெனி அனலைஸ் பண்ணி அதுக்கான விஷயங்கள் என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ நிறைய ஃப்ரான்ச்சைஸி வைக்கிறாங்களே, அதுலேயும் நேரடியாக போய் பார்த்து என்னென்ன விஷயங்கள்லாம் வச்சுருக்காங்கன்னு சொல்லி இன்னும் வரக்கூடிய வீடியோக்குள்ளே வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். WhatsApp number eight four two eight one nine six two three eight இந்த நம்பருக்கு நீங்கள் எனி கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். என் Facebook I D Eden T V business. ஃபேஸ்புக்கில் வந்து என்ன வீடியோ நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறோமோ அந்த வீடியோ தான் ஃபேஸ்புக்லேயும் அப்லோட் பண்ணுறோம். ஸோ அதுலேயும் அந்த பேஜில் போய் நீங்கள் லைக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லா வீடியோக்களையும் வந்து நீங்கள் பார்க்கலாம். இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து EDEN TV business, அதுலேயும் போய் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு பிஸ்னஸ் வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.